ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் 18இல் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சபூதங்களும் கிரகங்களும் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன கிளாஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன் பஞ்சபூதங்கள்லாம் என்ன அப்படின்னு போன கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். இந்த கிளாஸில் பஞ்சபூதங்களும் கிரகங்களும் அப்படிங்கிற டாபிக் தான் நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். இது வந்து ரெண்டு சப்டிவிஷனாக பிரிஞ்சிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகத்துக்கு நிறைய பஞ்சபூதங்கள் இருக்குது. என்னென்ன, அதாவது ஒரு கிரகத்துக்கு இத்தனை பஞ்சபூதங்கள் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு ஒதுக்கி இருக்கும். அதில் ஒரு கிரகங்களும் மொத்த பஞ்சபூதங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும், நெக்ஸ்ட்டு கிரகங்களும் முக்கியமான பஞ்சபூதங்களும் அப்படிங்கிற ரெண்டு டாபிக் இருக்குது. இந்த கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதில் இருக்க இந்த ஃபஸ்ட்டு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்களும் மொத்த பஞ்சபூதங்களும் அப்படிங்கிற டாபிக் தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு ஒன் பை ஒன்னாக லைனாக தெளிவாக பார்க்கலாம். முதல் கிரகமான சூரியன்லேருந்து லாஸ்ட்டு கிரகமான கேது வரைக்கும் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த டேப்லர் காலமும் காட்டுறேன். அது வந்து நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. சரி, இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக பார்க்கலாம்.
முதல் கிரகமான சூரியனோட பஞ்சபூதங்கள் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு, பூமி, காற்று. அதுக்கப்புறம் ரெண்டாவது கிரகமான சந்திரனுக்கு என்னென்ன பஞ்சபூதங்களாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீர், பூமி, காற்று. அடுத்து மூணாவது கிரகமான செவ்வாய்க்கு என்னென்ன பஞ்சபூதங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு, பூமி, காற்று. அடுத்து புதன் கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா பூமி, நெருப்பு, காற்று. அடுத்து குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர், பூமி, காற்று. அடுத்து சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா பூமி, நெருப்பு, காற்று. அடுத்து சனிக்கு பார்த்தீங்கன்னா காற்று, நெருப்பு, பூமி. எட்டாவது கிரகமான ராகுவும் ஒன்பதாவது கிரகமான கேதுவும் இதில் வந்து வரமாட்டாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சப் கிரகம், அதாவது மெயின் கிரகமும் சப் கிரகமும் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அது ஏன் ராகு கேதுவை சப் கிரகமாக சொல்கிறாங்க அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இருந்தாலும் ஒரு டைம் சொல்கிறேன். ராகு கேது வந்து ஒரு அரக்கன். கிருஷ்ணன் வந்து அவங்களோட தலையை வெட்டினால அந்த ரெண்டு பேருமே அது எப்படி உயிரோட வருவாங்கன்னா, அமிர்தம் குடிச்சிருப்பாங்க. அமிர்தம் குடிச்சனால தான் கிருஷ்ணன் தலையை வெட்டுவார். ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் உயிரோட வந்ததுனால அவங்க ரெண்டு பேரையும் கிரகங்கள் அப்படின்னு ஒரு பதவி கொடுத்து அவங்க உட்கார வச்சிட்டாங்க. ஆனால் அவங்க மெயின் கிரகம் இல்லை, அவங்க சப் கிரகம் தான். அதனால அவங்க வந்து அவங்களுக்குன்னு சொந்த ராசி இல்லை, சொந்த நாள் இல்லை, சொந்தமாக எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க கிரகங்கள் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
அதாவது எல்லா கிரகங்களுக்குமே கண்டிப்பாக மூணு மூணு பஞ்சபூதங்கள் உதவி செய்யுது. அந்த நாலாவதாக ஒன்று மட்டும்தான் உதவி செய்யாது. என்ன 4 பஞ்சபூதங்கள் தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மொத்தம் 5 இருக்குது. ஆனால் ஆகாயம் வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்னால அது வந்து எந்த கிரகத்துக்குமே அது வந்து சப்போர்ட் பண்ணல. ஏன்னா அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் பேலன்ஸ் இருக்கிற 4 பஞ்சபூதங்கள் மட்டும்தான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். அதில் 4 பஞ்சபூதத்தில் 3 பஞ்சபூதங்கள் மட்டும்தான் சில கிரகத்துக்கு சப்போர்ட் பண்ணும். நாலாவது 4மே சப்போர்ட் பண்ணாது. அதனால தான் ஒரு கிரகத்துக்கு 3 பஞ்சபூதங்கள் அப்படின்னு பரம்பரை ஜோதிட சாஸ்திரப்படி பிரித்து வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நான் சொன்னதில் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த கிளாஸில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு கிரகத்துக்கு முக்கியமான பஞ்சபூதம் எது அப்படின்னு அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் 19இல் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.